வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறெல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். அப்பா இது எல்லாத்தையும் ஆரம்பத்திலேயே வந்து பேசியிருக்கணும். போனால் போகட்டும் போனால் போகட்டும்னு விட்டீங்களே, அதனால தான் இங்கே வந்து நிற்கிது. யார் வீட்டில் யார் வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்குது, இவங்க இந்த வீட்டுக்காக அப்படி என்னப்பா செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன துளசி அப்பாவை தூண்டி விட்றியோ சண்டையை மூட்டி விட்றியோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா நிப்பாட்டு, நான் பேசி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நீ பேச ஆரம்பிக்கலாம், பெரியவங்க தான் பேசிகிட்டு இருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ரகுவை அசிங்கப்படுத்துகிறாங்க. நான் தான் சொன்னேன்லப்பா சின்ன பசங்களை சின்ன பசங்களாகவே பார்க்கணுன்னு, நீ தான் கேட்க மாட்டேன்ட்ட. என்ன துளசி யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. எதுக்காக நீ என் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இப்படியெல்லாம் நாட்டாம பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் புரியல. யார் சொன்னா இது உன் வீடுன்னு? இந்த வீட்டுக்காக நீ என்ன செஞ்சிருப்ப சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே கேசவன் வந்து கடுப்பாயிட்டாங்க. நீ பேசுறது எதுவுமே சரியில்லைக்கா, அவ்வளோதான் சொல்ல முடியும், அதெல்லாம் வேற நீ பேசுவியாங்கிற மாதிரி பேசும்போது, இந்த வீட்டில் இருக்கிறதுக்கான அதிகாரமே உனக்கு கிடையாதுடா, மரியாதையா வீட்டை விட்டு போடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது சிவராமனே வந்து ஆச்சரியப்படுறாங்க. என்னது துளசி எடுத்தோன்னே இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கானே. அஞ்சலி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் வெற்றி இருக்காங்கன்னு கொஞ்சம் கூட வந்து நினைக்காம துளசியை பிடிச்சி கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. ரகு, நானும் போனா போகட்டும் போனா போகட்டும்னு பார்த்தா ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க. அப்படி உனக்கு அப்பா அம்மா மேலே அம்புட்டு ஆசை இருந்துச்சுன்னா நீ என்ன பண்ணணும்? அவங்க மேலே நீ அன்பு பாசம் காட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்பாவையோ அம்மாவையும் நீங்கள் பத்திரமா வந்து பார்த்துக்கங்க, எங்களுக்கு இம்சை விட்டுச்சுங்கிற மாதிரி ரகு வந்து சொல்லிடுறாங்க. நான் எதுக்கு அப்பா அம்மாவை பார்த்துக்கணும்? அவங்களுக்குன்னு என்ன வீடு வாசலா இல்லை? சில பேர் சும்மானு வந்து இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு இந்த இடத்துக்கு சம்மந்தமே இல்லாமல் அவங்களே நாட்டாமல் ஆடுறப்ப அப்பா உரிமையை இவ்வளோ நாளாக வந்து கையில் எடுக்காமல் விட்டுட்டாங்க. அதை தப்புன்னு நாங்கள் சொல்லி சுட்டி காட்ட தான் வந்திருக்கோம். இது ஏன் வீடுடி, நீ யார் இங்கெல்லாம் வந்து பேசுறதுக்கு? உனக்கு யார் உரிமை கொடுத்தா? உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, மரியாதையாக இங்கேருந்து போயிடு, இது நல்லதுக்கு இல்லைங்கிற மாதிரி சொல்லும்போது வெற்றி செமையாக வந்து கையை வந்து முறுக்குறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, உனக்கு யாரா இது மாதிரிலாம் வந்து பேசுறதுக்கு அதிகாரம் கொடுத்தது? ஒன்றும் இல்லாதவங்க நீங்கள் தான்டா, அப்பா கிடையாது. அப்பா ஆரம்பத்துலேருந்து இப்படி வரைக்கும் ஒரு சொல்லு கேட்டதே இல்லை. நீ பண்ணது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டே இருந்தார்ல, அதுதான் தப்பு. தப்பு பண்ணுறப்பயே கன்னத்தில் பலார் பலார்னு அடிச்சிருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி துளசி வந்து பேசினோன்னே கடுப்பாயிட்டாங்க. நம்ம ரகு உடனே அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாங்க. உன் பொண்டாட்டி பேசுறதெல்லாம் சரியே இல்லை, பார்த்துக்க சொல்லு, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொன்னோன்னே இவ்வளோ நேரம் உங்கள் குடும்ப விஷயத்துக்குள்ளே நான் தலையிடவே இல்லை. ஏன்னா எதுக்காக நான் பேசினா சரிப்பட்டு வராது. மாமாக்கும் அத்தைக்கும் நான் கொடுத்த மரியாதை. எப்போ நீங்கள் என் பொண்டாட்டியை கை தூக்கி அடிக்கலான்னு வந்தீங்களோ அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த விஷயத்தில் நான் பேசாமல் இருக்கிறது தான் தப்பாயிடும்னு. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன் உன் மனசில்? உனக்கு என்ன அவ்வளோ தைரியம் இருக்கா ஏன் பொண்டாட்டியை அடிக்கிறதுக்கு? தப்பெல்லாம் உங்கள் மேலே மச்சான், தேவையில்லாமல் எங்கள் விஷயத்தில் வந்து தலையிடுறீங்க. அதுவும் என் கண்ணு முன்னாடி நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க. நான் கோவப்பட்டு நிதானம் இல்லாமல் உங்கள் பக்கத்தில் வந்து நின்றுருந்தா என்ன ஆகியிருக்கும்? நான் உங்களை அடிச்சிருந்தா அசிங்கம் உங்களுக்கு தான். ஏன் நீங்கள் பண்ண அட்டகாசத்தினால உங்கள் தங்கச்சியே உங்களை கை தூக்கி அடிச்சிருந்தா ரொம்பவே தப்பாக இருக்கும். பார்த்துக்கங்க, அவங்கவுங்க கௌரவத்தை அவங்கவுங்க தான் வந்து காப்பாற்றணும். சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் இல்லை மச்சான், நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள நல்ல விதமாக வந்து பார்த்துக்கணும். அது கூட உனக்கெல்லாம் தெரியல, நீ எல்லாம் பேச வந்துட்டியா அப்படின்னு அந்த இடத்துல நம்ம வெற்றி வந்து கேட்ட உடனே, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. மாப்பிள்ளைங்க பொண்ணுங்க எல்லாரும் சேர்ந்து நாங்கள் செய்கிறது தப்புன்னு சொல்கிறாங்களா? ஏன் சொல்ல மாட்டீங்க? நீங்கள் வளர்ந்த விடம் அப்படி. நீங்கள் ரைட்டில் திரும்பி பார்த்தா 10 பேர், லெஃப்டில் திரும்பி பார்த்தா 20 பேர்னு இருப்பீங்க. உங்களால் முடியும். ஆனால் எங்களால் அந்த அளவுக்குலாம் வசதி கிடையாது. எங்கள் குடும்பத்தை மட்டும்தான் பார்க்குற அளவுக்கு தான் என்னால் சம்பாதிக்க முடியுது. அப்படி இருக்கும்போது தெரிஞ்சுக்கிறேன், இது இவங்க வீடு, இந்த வீட்டில் நான் இருக்கக்கூடாதுன்னு துளசி வந்து பேசுகிறா. அது என்னன்னு கேட்டதுக்கு நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நீங்களும் சொல்கிறீங்க. சரி, இந்த வீட்டை விட்டு நான் போகிறேன். இது இவங்களுக்கு தானே வீடு வாசல் இருக்குன்னு சொன்னீங்க. எப்படி இருந்தாலும் என்னை தேடி வர வைக்கிறேன். என் காசு இல்லாமல் அவங்களால எப்படி இந்த குடும்பத்தை பார்த்துக்க முடியுதுன்னு நானும் பார்க்குறேன். இப்போ பாட்டி வேற இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைப்பா, நீ தப்பு கணக்கு போடுற அப்படின்னு அந்த இடத்துல துளசி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் கோவப்பட்டு பேசுகிறேன்லாம் சொல்லாத. அப்பா சின்ன வயசுலேருந்து நம்மளை எல்லாரையும் வந்து வளர்த்தவங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஸ்டேஜையே கடந்து வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த விஷயம்லாம் அப்பாவுக்கு தூசி போல் ஈஸியாக வந்து தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. உனக்கு தான் மிகப்பெரிய விஷயமா வந்து அடுத்தவங்களை ஏளனமாக பார்க்குறதும் பேசுகிறதும் உனக்கு தெரியுது. நீ இல்லைன்னா எதுவுமே நடக்காதுங்கிற மாதிரி ஒரு சீன்லாம் க்ரியேட் பண்ணாத. யார் இல்லைனாலும் காலம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நீ தான் இத்தனை நாளாக இந்த குடும்பத்தை தாங்குற மாதிரி என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸை க்ரியேட் பண்ணுறியா? நீ இந்த குடும்பத்துக்காக அப்படி என்ன தான் செஞ்சு கிழிச்ச சொல்லு பார்ப்போம். காசுன்னு வந்துட்டா ஃபோன் வராத ஃபோன் எடுத்துக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் ஓடுற. உனக்கே இவ்வளோ தைரியம் இருந்து பேசுகிறேன்னா இந்த குடும்பத்துக்காக ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் உழைச்ச அப்பாவுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும். அப்பா இதெல்லாம் உங்க முன்னாடி வந்து பேசாமல் விட்டுட்டாங்க. அதனால தான் இப்படியெல்லாம் நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கீங்க.
சரி, நான் சவாலாகவே விட்றேன். 2 மாதம், 2 மாதம் எதுக்கு, 1 மாதம் நாங்கள் இல்லாமல் உங்கள் அப்பாவால் சமாளிச்சிட முடியுமா? அப்படியா? ஒரு வருஷம் ஆனாலும் பல வருஷம் ஆனாலும் அப்பா இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, நிம்மதியாக ஈஸியாக வந்து சமாளிச்சிருவாங்க. நீங்கள் இல்லைனா அப்படின்னு சொன்னோன்னே நாங்கள் இப்பயே பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். அப்பா அதுக்கு தானே நீங்கள்லாம் ஆசைப்பட்டீங்க, எனக்கு ஒன்றும் புரியலைன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம துளசி வந்து கேட்குறாங்க. நீ ஒரு விஷயத்த அப்பா அம்மாவுக்கு செஞ்சால் அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். அதே விஷயத்த நான் வந்து ஏன்டா இப்படி பண்ண, முடிஞ்சால் நீ வெளியில் போய் சாதிச்சு காட்டுன்னு சொன்னால் நான் உனக்கு அநியாயம் பண்ண மாதிரி அர்த்தமா? நீ பேசுகிறதே வந்து முரண்பட்டு பேசுகிறியே, உன் பேச்சில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. உனக்கு பேசணுன்னா சாதகமாக என்னென்ன தேவையோ அதெல்லாம் பேசுவ, மற்றவங்களுக்கு தேவைன்னா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே நீ ஏற்றுக்க மாட்ட. அப்படி தானே? நீ இங்கேருந்து போகலாம், உன்னை யாரும் வந்து தடுக்கலை. அப்பா என்னை பேச விட்டு வேடிக்கை பார்க்குறீங்களா? அப்பா என்னை மீறி யாரும் எதுவும் பேசக்கூடாது, அமைதியாக நில்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் துளசி இதெல்லாம் எங்கே கொண்டு போய் நிற்கும்னு எனக்கு தெரியல. எங்கேயும் நிற்காது, நல்ல விதத்தில் தான் நிற்கும். வெளியில் போட்டும்பா, எல்லாத்தையும் அவங்க சொந்த செலவில் வந்து செலவு பண்ணட்டும். இத்தனை நாள் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கும் அவனுக்காக நீங்கள் பார்த்து பார்த்து செலவு பண்ணீங்களே, அதனால தான் அந்த மெதப்பில் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான். அவன் தனியாக வீடு எடுக்கட்டும், வாடகை கொடுக்கட்டும், எல்லா செலவையும் வந்து பார்க்கட்டும். அதுக்கப்புறமேட்டுக்கு அவன் பேச வேண்டிய வார்த்தையெல்லாம் என்னன்னு உனக்கு தெரியும். சிவராமனோட கஷ்டம் என்னன்னு பாப்பண்டா, எத்தனை நாள் நீ சமாளிக்கிறேன்னு. ஒன்னால் தனியாக போய் 10 நாளாவது சமாளிக்க முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஏண்டி இந்த வயசில் அவரே சமாளிக்கும் போது எனக்கு என்ன, நான் ஈஸியாக சமாளிச்சிருவேங்கிற மாதிரி அந்த இடத்துல ரகு பெட்டி படுக்கையெல்லாம் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு என்னப்பா, யார் என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, கேசவா உனக்கு வேற தனியாக சொல்லணுமா? அண்ணி நீங்கள் 2 பேரும் நல்லாவே உதவி பண்ணியிருக்கீங்க, ஆனால் உங்கள் புருஷனை வந்து திருத்தணும்னா கண்டிப்பாக இது மாதிரி தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு எனக்கு ஒன்றும் வருத்தம்லாம் இல்லை, எனக்கு சந்தோஷம்தான். வெளியில் போய் பார்த்தா தானே தெரியும் இவருக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் போயிட்டு வரோம் மாமா, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதங்கிற மாதிரி நம்ம சிவராமனும் லட்சுமியும் வந்து கவிதா கிட்டையும் தீபா கிட்டையும் பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க.